வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தம் அந்தியூர் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்டு பெறலாம். பிரசாந்த், வணக்கம். திருப்பூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட அந்தியூர் பகுதியில் ஏ.பி. முருகானந்தம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரீத்தி, தமிழகத்தில் தேர்தல் பரப்புரை என்பது மிக தீவிரமானது. ஒவ்வொரு வேட்பாளரும் தங்களுக்காக வாக்கு சேகரிப்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில் திருப்பூர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தம் தற்போது அந்தியூர் பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பு ஈடுபட்டார். தற்போது நம்மிடம் இருக்கிறார், அவரை கேட்கலாம். சார் வணக்கம். குறிப்பாக கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக பரப்புரை ஈடுபட்டு வரீங்க. மக்களுடைய மனநிலை என்னங்கிறத நேற்றே சொன்னீங்க. நேற்று அண்ணாமலை உங்கள் பிரச்சாரத்தின் போது நீங்கள் ஒரு 100 வாக்குறுதிகள் திருப்பூர் மக்களுக்காக வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அந்த வாக்குறுதிகள் என்னென்ன சார்?
நேற்று பரப்புரையில் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு கையேடை வெளியிடுவதற்காக நாங்கள் வைத்திருந்தோம். முதல் கட்டமாக ஒரு 100 வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக முதல் கட்டமாக எடுத்திருக்கின்றோம். இன்னியும் மைக்ரோ லெவலில் நாங்கள் யோசனை செய்திருக்கின்றோம். அந்த 100 விதமான வாக்குறுதிகள் ஒரு புத்தகம் மாதிரி போட்டு அத்தனை வாக்காளர்களுக்கும் நாம் கொடுக்க இருக்கின்றோம். அதில் வந்து தொழில் வளம், நீர் வளம், விவசாயிகள் நலன், நெசவாளர்கள் நலன், பட்டியலினம் மற்றும் ஆதி திராவிடர் மக்களினுடைய நலன். ஏன்னா இது ரெண்டுமே கலந்துருக்கிறாங்க. இந்த மலை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி, நம்ம இன்றைக்கி இந்த சட்டமன்றத்தில் பர்கூர் மலை இருக்குது, மலை சார்ந்து இருக்கக்கூடிய இளைஞர் நலன், தொழிலாளர் நலன், கட்டமைப்பு, ஒட்டுமொத்தமாக விவசாயிகளுடைய நலன் சார்ந்த கட்டமைப்பு, தொழில் சார்ந்த கட்டமைப்பு ரெண்டாக பிரிச்சிருக்கின்றோம். கல்வி, மருத்துவம், மின்சாரம், பொதுநலன் அப்படிங்கிறது பல்வேறு விஷயங்களையெல்லாம் முன்னிறுத்தி நம்ம சொல்லி இருக்கின்றோம். நீர்வளம் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப வந்து நீர் மேலாண்மை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் யோசனை செய்கின்றேன். ஏன்னா இன்னியும் ஒரு 20 வருட காலத்திற்கு பிறகு திருப்பூர் எந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலையை அதை எதிர்நோக்க காத்திருக்கின்றது அப்படின்னு இப்போவே யோசனை செய்ய வேண்டும். ஏன்னா நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத யோசனை பண்ணுறதுல இன்னும் 20 வருடம் காலத்துக்கு பிறகு எப்படி இருக்கும். ஏன்னா அத்தனை தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். அந்த தொழிலாளர்களை சரியான முறையிலே கையாண்டால் மட்டும்தான் தொழிலும் நன்றாக இருக்கும், அதை சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்களும் நன்றாக இருக்கும், அதை சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பங்களும் நன்றாக இருக்கும். அதனால் நீர் மேலாண்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் அந்த நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் மட்டம் வந்து கிட்டத்தட்ட 1500 அடி, 1600 அடி கீழே போயிடுச்சு. இது வந்து ஒரு சாதாரண ஒரு என்ஜிஓ, சின்ன சின்ன என்ஜிஓவே இப்போ வந்து இந்த நீர் மேலாண்மையை வந்து சரியான முறையில் கையாண்டு அந்த நீர் வளத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய விஷயம் நிறைய விஷயம் செய்கிறாங்க. அதனால் அவர்களோடு எல்லாமே இணைந்து ஒரு அரசாங்கத்தில் சரியான முறையில் அவர்களை இடத்துல கையாண்டால் இந்த நீர் மேலாண்மை அப்படிங்கிறது வந்து நிலத்தடி நீர் அப்படிங்கிறது உயரக்கூடிய விதத்தில் நிச்சயமாக இப்பொழுதே அந்த சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். ஏன்னா வருங்கால சந்ததியை வந்து இனிமேல் நீருக்கான போராட்டம் தான் இனி எல்லா இடத்துலையும் இருக்கும். அதனால் என்னுடைய மையப்புள்ளியே நீர் வளத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் இன்னொரு பகுதியில் தொழிலாளர் நம்மளுடைய விவசாய பெருங்குடி மக்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதில் வந்து எல்லா சட்டமன்றங்களையும் அதை வந்து கவர்ற மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய நம்பியூர் பகுதிக்கு தனியாக நம்ம சொல்லியிருக்கின்றோம். தொழிலாளர்கள் நலன் சார்ந்து இருக்கக்கூடியதில் வந்து அந்தியூரில் வந்து தொழில் பயிற்சி மையம் அது வந்து நமக்கு தேவை. குறிப்பாக இந்த 3 பகுதிகளில் பவானி, அந்தியூர், கோபியில் அரசாங்க கல்லூரிகள் கிடையாது. அதனால் அரசாங்க கல்லூரின்னா மத்திய அரசாங்கம் நேரடியாக கொண்டு வரக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள் அந்த கட்டமைப்போடு இருந்தால் இந்த பகுதியுடைய மக்கள் அதை எதிர்பார்க்கின்றார்கள். அதுவும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களில் வந்து நான் உணர்ந்த ஒரு விஷயம்னா விளையாட்டுத்துறையில் பெரிய ஆர்வம் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கின்றார்கள். அதனால் இப்போ இருந்தே ஒரு 5 வயதிலிருந்தே அவர் சரியான நபர்களை கண்டுபிடித்து விளையாட்டுத்துறையிலே அவர்களையெல்லாம் மேம்படுத்தினா அதுக்கு தனியாக ஒரு யூனிவர்சிட்டியே நம்ம பகுதியை கொண்டு வந்தோம்னு வச்சுங்க, நல்ல ஒரு விளையாட்டுத்துறையில் நல்ல நல்ல வீரர்கள் வீராங்கனைகளை உருவாக்கலாம். கிராமப்புறத்தில், குறிப்பாக கிராமப்புறத்தில் உருவாக்கலாம். நம்மளுடைய பிரதமர் அவர்கள் விளையாட்டுத்துறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஏனென்றால் அது உடல் சார்ந்த மனம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம். அதுபோக மத்திய அரசாங்க வந்து வேலைவாய்ப்பு மட்டும் கிடையாது, மாநில அரசாங்கத்துக்கு பல்வேறு வேலைவாய்ப்புகள், விளையாட்டுத்துறையிலே நல்ல ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கொண்டு வரணும். இன்ஜினியரிங் படித்தா தான் ஒரு குடும்பம் வந்து எல்லா குடும்பத்திலேயும் தன்னுடைய மகன் மகள் வந்து இன்ஜினியரிங் படிக்கணும், இந்த டாக்டர் படிக்கணும், இல்லாத பெரிய பெரிய படிப்புகள் படிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத்துறையிலையும் உங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயும் நான் யோசனை பண்ணுறேன். ஏன்னா பார்க்கின்ற இடத்துலையெல்லாம் அதிகமாக ஆர்வம் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பார்க்கின்றோம். சின்ன சின்ன கிராமங்களில் காலையிலேயே கபடியும் வாலிபாலும் விளையாடக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றோம். ஆனால் சரியான கட்டமைப்பு இல்லை அவங்களுக்கு இது வரைக்கும். அதனால் உலகத்தரம் வாய்ந்த ஒரு கட்டமைப்பு கொண்டு வரணும் அப்படிங்கிறது பர்சனலாக நான் நினைக்கிறேன். அது எல்லாமே இந்த வாக்குறுதிகளில் உள்ள வந்து மைக்ரோ லெவலில் உள்ள நம்ம கொண்டு வந்திருக்கின்றோம். அதே போல் மலை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளில் அவங்களுக்கு சின்ன சின்ன கோரிக்கைகளெல்லாம் இருக்கின்றது, அவங்களுக்கும் அன்றாடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றது, அதையெல்லாம் எப்படியெல்லாம் களையப்பட முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம கொண்டு வர்றோம். அவங்களுக்கு வந்து மத்திய அரசாங்க சார்பாக என்னெல்லாம் செய்து கொடுக்க முடியும் அந்த விஷயத்தையும் நம்ம யோசனை பண்ணுறோம். அதனால் எல்லா விதமான நபர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கின்ற விஷயமாக நாம் யோசனை செய்து இதை நாம் இப்போ வெளியேற்று இருக்கின்றோம். இன்னும் ஒரு 100 இன்னும் மைக்ரோ லெவலில் இன்னும் 100 வாக்குறுதிகள் 2-3 நாட்களில் அதையும் நம்ம விட இருக்கின்றோம்.
நிச்சயமாக உங்களோட வாக்குறுதிகள் மக்கள் மனசுல எந்த அளவுக்கு பிரதிபலிக்குன்னு பார்க்கலாம். அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு காலையில தேர்தல் பறக்கும் படைக்கு நீங்க மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகள் சமூக வலைதளங்களில் அதிகமாக பரப்பப்பட்டுச்சு. என்ன நடந்துச்சு, என்ன காரணம் சார்?
என்ன பண்ணுறதுங்க, ஒரே ஒரு வேட்பாளரை தான் போட்டு முடக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம என்னையை நகர விட்டால் தானே நம்ம போய் தேர்தல் பரப்புரையே செய்ய முடியும். என்னையவே நகர விடாமல் ஒட்டுமொத்தமாக அதை யோசனை செய்து அதை முடக்க நினைக்கிறார்கள். இது என்றைக்குமே சாத்தியம் கிடையாது. நான் கள போராளி, நேரடியாக மக்களை சந்திக்கக்கூடிய அத்தனை விஷயத்தில் இறங்குவோம். ஒரு தடவை நான் தங்கக்கூடிய இடத்துல ஆரம்பித்து போகின்ற இடத்துல வரைக்கும், குறிப்பாக ஒரே ஒரு வேட்பாளர் என்னை மட்டும் டார்கெட்டு வச்சு வரக்கூடிய அதிகாரிகளிடத்துல வந்து ஐடி கார்டு கிடையாது, அவர்களிடத்துல பேர் கிடையாது, நார்மல் சிவிலியன் மாதிரி வந்திருக்கிறாங்க. நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறோம். நீங்கள் முடித்ததுக்கு பிறகு கூட உங்களுக்கு காமிக்கிறோம். இவங்கெல்லாம் உண்மையாலுமே அதிகாரிகளான்னு நமக்கே சந்தேகமாக இருக்கின்றது. நம்ம என்ன சொல்கிறோம், இன்றைக்கி காலையில் நடந்திருக்கக்கூடிய விஷயத்தில் சிலதெல்லாம் வந்து ஒருமையில் பேசுகிறாங்க. அப்போ நம்ம சொல்கிறோம்னா மரியாதையாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது நம்மக்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன ஒரே நோக்கம், என்னுடைய நேரத்தை விரயம் செய்ய வேண்டும். அப்போ நான் சொல்கிறேன், நான் வழக்கு நான் போடுவேன், நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா போய் ரிட்டர்ன் ஆஃபீஸரை சொல்லுவோம், வழக்கு சந்திக்க நேரிடும். அப்படி நீங்கள் வழக்கு நீங்கள் முழுமையாக நான் விடுற மாதிரி ஆள் கிடையாது அப்படிங்கிறது வாக்குவாதம் தான் போச்சோ தவிர, அது போக அன்றாடம் தினமும் இதே தான் நடந்துட்டு இருக்குது. இவர்களிடத்திலேயே டெய்லி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் என்னை முடக்கணும் என்று நினைக்கிறார்கள். அது இதை வந்து கல்யாணத்தில் சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நிற்கிற மாதிரி இவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. மக்கள் எங்களை எதிர்பார்க்கின்றார்கள். நேரடியாக மக்களை சென்றடையக்கூடிய விஷயத்தில் நாங்கள் ஆரோக்கியமாக அரசியல் செய்ய நாங்கள் விரும்புகின்றோம்.